Viduthalai two எப்பா சாமி ஒரு வழியாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இந்த வெற்றி மார்க்கெட்டை போய் படம் சிக்கினா சிக்கிச்சு. விடுதலை ஒன் படாத பாடுபட்டு எடுத்து அந்த படம் சூப்பராக ஓடிச்சு. வசூலாச்சான்னு தெரியல, ஏதோ ஓடிடி அது இது கொஞ்சம் ரைட்ஸ்லாம் விற்று கொஞ்சம் தேத்திருப்பாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் நல்லா பேசப்பட்டது தவிர மக்கள் மத்தியில் நல்லா டப்பு வந்ததா தெரியல. அது தயாரிப்பாளர் எல்ரெட் குமார் தான் சொல்லணும். ஏன்னா அது வந்து நல்ல பேர் வந்ததுனால ஏதோ ரைட்ஸ்லாம் இப்படி விற்றுருப்பார். ஆனால் விடுதலை டூ அதை வச்சு இன்னும் கொஞ்சம் காசு பார்க்கலாம்னு ஆசைப்பட்டு தான் விடுதலை டூ எடுத்தாங்க. விடுதலை டூ நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருந்தால் நினச்சா அடா பாவிங்களா, தலையை தூக்கி கல்லில் போட்ட மாதிரி ஆகிப்போச்சு அந்த படம் பார்க்குறப்போ. என்னய்யா ஆரம்பத்தில் இந்த வாத்தியார் ஃபஸ்ட்டில் ஏதோ சூரிய வந்து ரொம்ப லவ் ஸ்டோரி, பவானி ஸ்ரீக்கும் சூரிக்கும் சூப்பரான லவ் ஸ்டோரி இருக்கும். இளையராஜாவோட நல்ல சாங் இருக்கும் அதில், நல்ல மேக்கிங் ஸ்டைல் இருந்தது. ஒரு போலீஸ்காரன் எவ்வளோ ஒரு அப்பாவி மக்களை கொடுமைப்படுத்துகிறான்ற சீன்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. சேத்தன்லாம் வந்து அப்போ இந்த மாதிரி போலீஸ்காரன்லாம் இருக்கிறதுனால தான் போலீஸுக்கே கெட்ட பேருன்ற அளவுக்கு நம்ம அந்த சேத்தன் மேலே ஒரு வெறி வந்தது. ஒரு கான்ஸ்டபிளாக போகிறவன் எவ்வளோ கஷ்டப்படுறான், அவங்களாம் தூக்கி போவான். இப்போ இந்த வீரப்பணம் பிடிக்க போனவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இந்த வாத்தியார் சைட்லாம் போய் ஒரு போலீஸ்காரன் கான்ஸ்டபிள்லாம் எவ்வளோ காடு மேடுலாம் அலைஞ்சு கஷ்டப்படுறான்ற அந்த வாழ்வியலை வந்து வெற்றிமாறன் வந்து பளிச்சுன்னு சொல்லியிருந்தார். ஆனால் பளிச்சுன்னு சொன்னார், காசு வந்ததா அது தெரில விடுங்க. ஆனால் படம் பார்க்குறப்ப நமக்கு கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக பண்ணியிருந்தார். அதில் நியாயமான விடுதலை ஒன்றில் இருந்தது. இந்த விடுதலை டூவில் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக பத்து பைசாக்கு தேராத படங்க உண்மையிலே. என்னங்க பண்ணி வச்சுருக்காரு. சரி ஏதோ ஒரு மாற்றத்தை பண்ணுவார் அந்த வாத்தியார். கடைசி வரலையும் கோர்ட்டு கேஸு அலைஞ்சி கடைசியில் வயசான வயது மூர்ப்பை தான் இறந்துருக்காரு மனுஷன் அவருடைய. ஆனால் கடைசியில் இது எங்கெங்கேயோ கோர்த்து விட்டு ஏதோ பட்டிமன்றம் பேசுகிற மாதிரி பேச வச்சு, கட்சி மாநாடு மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் மாநாடு போட்டு பேசுவாங்களே அந்த மாதிரி வாத்தியார் கிளாஸ் எடுக்க வச்சு விஜய் சேதுபதி பேசிகிட்டே இருக்காருங்க. நாலு போலீஸு போகிறப்போ இவர் பேச ஆரம்பிக்கிறார் பேச ஆரம்பிக்கிறார் பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா எனக்கு உள்ள காதல் வந்தது எப்படி, அதுக்கப்புறமா நான் நான் எப்படி வாத்தியாராக மாறினேன், நான் வந்து அநியாயம் பண்ணவங்களை எப்படி எதிர்த்து நின்னேன், என்னை வந்து பொய்யான த என்னை எப்படி திடீர்னு ஆயுதம் எடுக்க வச்சாங்க, இப்படி கதை சொல்லி கதை சொல்லி கதை சொல்லி அப்படியே வந்து கடைசியில் கிளைமேக்ஸில் விஜய் சேதுபதியை போட்டு தள்ளுறாங்க. படம் முடியுது. ஃபஸ்ட் ஹாப்பு கூட ஏதோ அவருடைய ஃப்ளாஷ்பேக்கு பேசுகிறாரு. அதுக்கப்புறம் இந்த கிஷோரோட டைலாக்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, அவ்வளோ அருமையாக இருந்தது. அவங்களுடைய லவ் ஸ்டோரி கூட சூப்பராக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு ஆண் பெண் சமன்ற அந்த விஷயம்லாம் வந்து ஃபஸ்ட் ஹாப்பில் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் செகண்ட் ஹாப்பில் அடா கடவுளே, பேசிகிட்டே இருக்காங்க, போயிட்டே இருக்குது படம். அதுக்கப்புறம் இந்த துப்பாக்கி சண்டைன்னு சொல்லிட்டு ஐயோ இதில் ஒரு பதினஞ்சு நிமிஷம், கிளைமேக்ஸில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் சுட்டுட்டே இருக்காங்க, போயிட்டே இருக்காங்க. எப்போ எப்படா முடியும்னு பார்த்தா கடைசியில் அந்த தமிழ் டைரக்டர் வந்து அவர் ஒரு டீம் பெட்டாலியன் கூட்டின்னு வந்து விஜய் சேதுபதி பிடிச்சி போட்டு தள்ளுறாரு.
கிளைமேக்ஸும் சரியில்லை, செகண்ட் ஹாப்பில் கொண்டு போன விதமும் சரியில்லை. பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிற மாதிரி பேசுகிறீங்களே தவிர அந்த காட்சி படத்தில் வந்து பயங்கரமான தேய்வு, ஆமையோடு அப்படியே ஸ்லோவாக போகுது. இது பிடிக்கும் சில பேர் சினிமா ரசிகனாக இருக்கவனுக்கு. இப்போ இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, அதுக்கப்புறம் இந்த பக்கம் பக்கமாக டைலாக் பேசிட்டு சுற்றுறாங்களே, அவங்களுக்கெல்லாம் பிடிக்கும் இந்த படம். ஆனால் ஒரு படமாக ஒரு சினிமாவாக பார்க்குறப்போ இந்த படம் வந்து உண்மையிலே ஒரு ஜீரோவாக தான் நமக்கு தோணும். அது அதான் விடுதலை ஒன்று நம்ம எப்படி பாராட்டணுமோ, ஏன்னா அதில் அவ்வளோ விஷயங்கள் இருந்தது. ஆனால் விடுதலை டூவில் இந்த ரயிலுக்கு ஏன் குண்டு வச்சேன், நான் குண்டு வைக்கல, குண்டு வச்சோம் ஆனால் நாங்கள் தகவல் சொன்னோம் அவங்க வரல, இந்த மாதிரி போம்போக்குத்தனமாக மேம்போக்குத்தனமாக திரைக்கதை சொன்னதால வெற்றிமாறனுக்கு வந்து உண்மையிலே எல்ரெட் குமார் காசு தேடி கொடுப்பாருன்னு பார்த்தா அவர் என்ன நினச்சாரோ, அவர் என்ன சொன்னாரோ, என்ன ஸ்க்ரீனில் அப்படி லைட்டிங் எழுதினாரோ அதே எழுதி எழுதி கிறுக்கி கிறுக்கி திருப்பி கட் பண்ணி கட் பண்ணி போட்டு ஒரு விடுதலை டூவை ஒரு ஆம வேகத்தில் பண்ணியிருக்காரு வெற்றிமாறன். கடவுளே, சரி அதை விடுங்க. வெற்றிமாறன் எல்ரெட் குமாருக்கு நீங்கள் மோசம் பண்ணிட்டீங்க, அதுதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா பாவம் தயாரிப்பாளர் எல்ரெட் குமார், ஏன் அவெல்லாம் பணம் போட்டவருங்க. பணம் போட்டவர் நம்மளை பொறுத்தவரை முதலாளிங்க, ஓகேங்களா? இப்போ நாங்கள் சினிமா காசு கொடுத்து வரோம்னா எங்களை சினிமா ஒரு கடவுள் மாதிரி. ஏன்னா அந்த ரெண்டு மணி நேரம் எங்களை சூப்பராக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு படம் பார்க்குறோன்னு தான் வரோம். இல்லை ஒரு கமர்ஷியல் படம், வெற்றிமாறன் படம்னா எப்படி இருக்குது, அந்த வெற்றிமாறன் படம் பார்க்க தான் வரோம். அதை விட்டுட்டு சும்மா பேசி பேசி இன்னும் நாங்கள் எப்போ நடந்த கதையை இப்போ இருபத்தஞ்சி பதினஞ்சு முப்பது பசங்களுக்கு, முப்பது வயசு பசங்களுக்கு எப்படி தெரியும் இந்த படம்? எவன் படிப்பான் யோசித்து பாருங்கள். இதெல்லாம் படித்தவன் கூட புரியாதுங்க இந்த படம் அந்த அளவுக்கு. இளைஞர்கள்லாம் வந்து இந்த படத்தை வந்து இப்போ என்ன வெற்றிமாறன் படமான ஓடி வருவான், அவங்களால நீங்கள் ஏமாத்துறீங்க. பேசாது ஓடிடி ரிலீஸ் பண்ணி விருப்பங்கிறவன் பார்த்துங்கப்பா, விருப்பம் இல்லாதவன் ஓடுங்கப்பா அப்படின்னு சொல்லி விட்டுடணும். அது பணம் போட்டது நீங்களாக இருந்தால் பரவாயில்ல, தயாரிப்பாளர் யாரோ சரி விடுங்க. இளையராஜா மியூசிக் உண்மையிலே அங்கங்கே சூப்பராக இருக்குது, அங்கங்கே கேவலமாக இருக்குது. அவர் என்னத்தை போட்டு வச்சாருன்னு தெரில. பழைய டியூனெல்லாம் எடுத்து எங்கெங்கேயோ கசிக்கு இதை சொன்ன டியூன் போட்டு வைப்பார்ல, பழைய ஏற்கனவே விடுதலை ஒன்றில் மிச்சம் மீதி டியூன்லாம் எடுத்து அங்கங்கே அப்படியே கோத்து விட்ருக்காரு. சில இடத்துல உண்மையிலே நல்லாயிருக்கு, அந்த சாங் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. உண்மையிலே இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சு வாரியர், விஜய் சேதுபதி இவங்களுடைய நடிப்பு, கிஷோருடைய நடிப்பு, அதுக்கப்புறம் வழக்கமாக சேத்தனுடைய சேட்டத்தனம், இதை இவங்களுடைய நடிப்பு மட்டும்தான் நம்ம மனசை கவர்ந்ததை தவிர இந்த மனசில் நம்மளை கொஞ்சம் கூட பிடிக்காத ஆள் யாருன்னு பார்த்தா சூரி தான். ஃபஸ்ட்டு விடுதலை ஒன்றில் சூரியை பார்த்து நம்மளாம் மிரண்டு போயிட்டோம். ஐயோ என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு மனுஷன், ஆ நல்லா ஸ்லிம் ஆகி ஒரு போலீஸ் கட்டிங்லாம் பண்ணி ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் எப்படி இருக்கணும், இந்த ஏழைப்பட்டவங்களாம் எப்படி இருக்கணும்னு சொல்லி அப்படியே அந்த வளர்ந்து வர அந்த சீன்லாம் பயங்கரமாக இருக்கும். விஜய் சேதுபதியை பிடிச்சி கொடுத்தோன்னா அவர் வேலை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, என்ன நினச்சாரு தெரியல. அப்படியே துண்டை சூரியை கட் பண்ணி போட்டு, சூரி இந்த படத்தில் எனக்கு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் அப்படின்னு சொல்லாமல் நம்மளை சொல்ல வச்சுருக்காரு இந்த படத்தில். சும்மாங்க நாலு சீன் தாங்க வர சூரி, அதுவும் நாலே சீனு சும்மா அப்படியே. அதுவும் சில சீன்லாம் நடந்துனே இருப்பார், சில சீன் மட்டும் தான் டைலாக்கு. அதுவும் இவர் வர டைலாக்லாம் மற்றவங்களுக்கு போயிடும். இவர் அப்படியே அப்படியே பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி நின்று இருப்பார். அதான் கடைசி கிளைமேக்ஸில் சுடுன்னு சுட மாட்டார். இது அவ்வளோதான், பிஜேபி விட்டு நடந்து போயிடுவார். நடந்து போகிறப்போ ஒரு டைலாக்கு, அடுத்த வாத்தியாராக இவர் இறங்கி போகிறாருன்னு வச்சுங்க, அம்மாவுக்கு ஒரு கடிதம் எழுதிட்டு. ஆனால் சூரிய இதில் ஆனால் உண்மையிலே இந்த ஆடியோ லான்ச்லாம் சொன்னார், கொஞ்சம் விஜய் சேதுபதி சொன்னார், நீ எல்லாம்ப்பா ஹீரோ ஆகிட்ட அப்படின்னு ஒரு நக்கல் நையாண்டியாக பேசினார். ஆனால் இந்த படம் பார்க்குறப்ப நமக்கு தெரிஞ்சுது, ஆஹா விஜய் சேதுபதி சூரியை வச்சு செஞ்சுருக்காரு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி தான் ஃபுல் ஆளுமை இந்த படத்தில். சூரி டம்மி பண்ணிட்டாங்க. மொத்தத்தில் சூரியத்தில் சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை, அதை விட்டுருங்க. ஆனால் மஞ்சு வாரியர் நடிப்பு சூப்பராக இருந்தது. மஞ்சு வாரியர் விஜய் சேதுபதியுடைய அந்த ரொமான்டிக் அந்த இதெல்லாம் பார்த்தும் பார்க்காம அந்த ஒரு அந்த காலத்தில் லவ் எப்படி இருக்குமோ அது ரொம்ப நல்லாவே இருந்தது. சேட்டன் கிஷோர் நடிப்பு சூப்பராக இருந்தது. வேல்ராஜ் கேமரா ஒர்க்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு பிரம்மாண்டமாகவும் இருந்தது இந்த படத்துக்கு. மற்றபடி வெற்றிமாறன் ஐயா அவர்களே, ஏமாற்றி விட்டீங்களே. இந்த தமிழ் தமிழ் இந்த விடுதலை போராட்டம்னு சொல்லி எங்களை போராட வச்சிட்டிங்களே சாமி. உங்களை நம்பி வந்ததுக்கு கொடுமை அனுபவிக்கிற மூணு மணி நேரம் கொடுமை. விடுதலை நீங்கள் இஷ்டப்பட்டால் போய் பாருங்கள். அப்படி நான் கேட்டது உங்களுக்கு சந்தோஷமாக இருந்ததா? ஓடிடியில் வரும், பார்த்துக்குங்க.